ஏன் சாமி கடைசி பனங்கிழங்கு இது.
ஆ?
நான் க- காலையில் பார்த்துட்டு இது என்னடா இவ்வளோ பெரிய கொ- கொ- இது வந்திருக்குது, வேஸ்ட்டாக பண்ணி போட்டால் என்ன பண்ணுறதுன்னு அதை நினச்சிட்டே சாயங்காலம் ஸ்கூல் முடிச்சு வந்து புளிங்க இப்போ வேக வச்சிருக்கிறோம். இதுதான் கடைசி பனங்கிழங்கு இது வாலி
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து எத்தனை மாசம் ஆச்சு போட்டு?
இது அஞ்சாறு மாதத்துக்கு மேலேயே இருக்குது.
அஞ்சாறு மாசத்துக்கு மேல இருக்கு. செடியெல்லாம் பாத்தீங்கன்னா இது எவ்வளவு தூரம் வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே பெருசா வந்துருச்சு.
ஒரு வருஷம் இருக்கு.
ம்.
ஆனால் கிழங்கு நல்லா இருக்குது.
மாவு மாதிரி இல்லையே.
ம், மாவு மாதிரி இருக்கு மித்த செ- செடி வந்தது.
இன்னைக்கு வந்து
ஆனால் இனிப்பு பாரு.
ம் சக்கரை மாதிரி இருக்குது.
அம்மா
இன்னைக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பனங்கிழங்கு.
எவ்வளவு அருமையா இருக்கு கடைசி பனங்கிழங்கு.
டெய்லி ஒவ்வொரு ஸ்நாக்ஸ், போண்டா, பத் அஹ் பச்சை பட்டாணி, சுண்டல். இன்னைக்கு வந்து இது.
அது பனங்கிழங்கு ரொம்ப ஹெல்த்தி, சுகர் இருக்கிறவங்க சாப்பிட்டா நல்லதுங்கிறாங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நார்ச்சத்து. நார்ச்சத்து எனக்கும் சின்ன வயசுலேருந்து பனங்கிழங்குனா ரொம்ப
அம்மா எனக்கு அந்த குச்சி வேணுமா?
உனக்கு இருக்குதுவா பனங்கிழங்கு?
இருக்குது உனக்கு இருக்குது.
இங்க பாருங்க, ஒரு கிழங்கு எப்படி ஆச்சு.
அது மாதிரி ரெண்டு கிழங்கு வேஸ்டா போச்சு.
இன்ன வரைக்கும் வந்து ம், ஆதிரன் குட்டி கிட்ட வந்து ஃபோன் பேசிட்டு இருந்தோம். அவங்க ஊ ஆன்ட்டு பேசிட்டு இருந்தாங்க.
ஐயோ.
பேசிட்டு அப்புறம் எங்க அம்மா ஒரு ரெண்டு மூணு கோழி இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அந்த கோழி பிடிக்கிறவங்க வந்து புடிச்சிட்டு போனாங்க வியாபாரி.
ம் ம்
அடுத்தது இப்ப ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நைட்டு சா சாப்பிட்டுக்கிறோம் டின்னருக்கு.
ஆமாம் இது கடைசி
ஈவினிங் உட்காந்து ரிலாக்ஸா சாப்பிடுவேன். நானே வேக வச்சது நான் ஆறு மணிக்கே வேக வச்சிட்டேன்.
நான் மட்டும் இன்னைக்கு வந்து புடுங்கலைன்னா பணம் வாட்டியிருப்பாங்க. ஒரு பத்து பணம் குறைஞ்சது பனை மரம் ஆயிருக்குங்க இப்போ.
அப்புறம் அது பெருசாகி பண்ண நொங்கு போட்டு
உங்களுக்கு யாருக்கு அஹ், பனங்கிழங்கு ஃபேவரட் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க
சொல்லுங்க நாங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டே இருக்கிறோம். வாங்க பனங்கிழங்கு சாப்பிடலாம். நிறைய பேர் எல்லாம் கட்டு கட்டாக விற்றுருப்பாங்க விற்பாங்க கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்ப சீசனுக்கு தான் இல்லையான்னு தெரியல.
ஆஹ் இப்போ சீசன் இல்லை இப்போல்லாம் இப்போ தான் இப்போ தான் நொங்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் பனம் பழம் வரக்கு.
போன வருஷம் போட்டது இந்த வருஷம் போன வருஷம் பணம் வளர்த்து போட்டு இந்த வருஷம் தின்ட்டு.
இந்த வருஷம் தின்ட்டு இருக்கிறோம் நாங்கள்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஈவினிங் ஸ்நாக்ஸு. அதை வந்து நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிறோம். நீங்களாம் ஏதாவது என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நான் இன்னும் டீயே குடிக்கவே இல்லை.
ஆமா.
ஒரே வேலையாவே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வேலையும் முடிய மாட்டேங்குது. பத்து மணி ஆனா கூட முடியாதாட்டுக்குது
ஆதிரன் தங்கம், ஆதிரன் அப்படின்னா ஊ அப்படின்ட்டு எப்படி எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்குது.
நான் பேசுது இப்பவே பயங்கரமா இங்க போய் பார்க்கல பார்க்கலன்னு கேட்டீங்க.
ம். ம்.
கண்டிப்பா இந்த வாரம் போய் பார்ப்போம். வீடியோ உங்களுக்கு வரும். வெயிட் பண்ணுங்க கேட்டவங்களுக்காக.
ஆமா.
ஆஹ் எல்லாரும் சண்டையான்னு கேட்டாங்க. சண்டையும் இல்லை எதுவுமே இல்லைங்க. நல்லா தான் பேசிட்டோம் நல்லா தான் இருக்கிறோம். போய் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். போன வாரம் பெரியம்மா வீட்டுக்கு போனப்படி ஒவ்வொரு வாரமா அங்கே இங்கேயும் போயிட்டே இருக்க வேண்டியதா போச்சு. சக்தியும் வேலைக்கு போயிடுறாரு. ஆடு மாடும் பார்க்கணும். அதனால போக முடியல. இந்த வாரம் கண்டிப்பா போய் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்க. நாங்கள் இனிமேல் தான் சாப்பிட போகிறோம் அடுத்த ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.
வணக்கம்.